பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः சுன்வந்தி தேஸ்தவை வேதை பாசாங்கபத்ரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா ध्यानावस्थिततत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुसुरासुरगणाः தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம். ஹரி ஓம். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தியான யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் தியானம் யோகியினுடைய பலன் என்ன என்று கூறுகின்றார். இந்த தியான தியான செய்கின்ற விஷயத்தில் பல விதமான விஷயங்கள் இருக்கும். உபாசனை, நிதித்தியாசனம் என்ற இரண்டு விஷயங்கள் இருக்கும். இஷ்ட தெய்வத்தை குறித்து நினைத்தல், தியானம் செய்தல், அல்லது ஜபம் செய்தல், அல்லது நாம நாமத்தை செய்தல், இறைவனுடைய பெயரை திரும்ப திரும்ப கூறுதல், பாராயணம் செய்தல், இது ஒரு வகையான தியானம். இனி ஒரு வகையான இரண்டாவது வகையான தியானம் நிதித்தியாசனம். அதில் என்ன சப்ஜெக்ட் மேட்டர்? ஆத்ம ஞானத்தை குறித்து தியானம் செய்தல், ஆத்ம ஞான லட்சணத்தை குறித்து தியானம் செய்தல். அந்த ஆத்ம ஞான லட்சணத்தை குறித்து தியானம் செய்பவர்கள் ஞானி என்று அழைக்கப்படுகிறார்கள். அதனுடைய பலன் என்ன, அதனுடைய மகிமையை பகவான் கூறி வருகின்றார். அதாவது லாபக என்று எதை அடைந்து எந்த விஷயம் தியானத்திலேயே அதிகமான உயர்ந்ததோ அதற்கு மேல் அந்த தியானத்தை நினைக்க வேண்டிய பொருள் இல்லையோ சொல்றார். ஆத்ம ஞானம்தான் இருக்க தியானத்திலேயே தியானத்திலேயே பல்வகையான தியானங்கள் உண்டு. அதில் எவனொருவன் இந்த ஆத்ம ஞானத்தை குறித்து தியானத்தில் ஈடுபடுகின்றானோ அவன் அதற்கு மேல் இதற்கு மேல் அடையக்கூடிய, நினைக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய, லாபம் தரக்கூடிய தியானம் எதுவும் இல்லை. பரத்யானம் அது நிதித்தியாசனம் வாங்க.
இறைவனை குறித்து வழிபடுதல் சகுண பிரம்ம தியானம். தத்துவத்தை நினைத்தல் நிர்குண பிரம்ம தியானம் அல்லது நிதித்தியாசனம் அல்லது ஆத்ம தியானம் அல்லது பிரம்ம தியானம். தியானம் செய்பவனே தன் சொரூபமாக ஆகிவிடுதல். உடல் மனம் ஆத்ம நிலையற்று அன் இருப்பது ஒன்றே, அது இருத்தல் சொரூபமானது என்று இருப்பதையே அந்த ஆத்ம தத்துவத்திலேயே மனமானது யக அஸ்மின் ஸ்திதஹ அப்படின்னு சொல்றார். முப்ப இருபத்தி ரெண்டா அதிலேயே நம்ம நிலைத்து இருத்தல், அந்த ஆத்ம தியானத்திலேயே நிலைத்து இருத்தல். இதற்கு ந ச அபரம் லாபம், இந்த தியானத்தை விட அல்லது இந்த ஆத்ம ஞானத்தை விட உயர்ந்த ஒன்று இல்லை, உயர்ந்த லாபம் தரக்கூடியது ஒன்றும் இல்லை என்று ஆத்ம ஞானத்தில் கூறுறார். எதில் கூறுறார்? இந்த தியான யோகத்தில். அப்போ தியான யோகத்தில் நம்ம அல்டிமேட் எதற்காக மற்ற சாதனைகள் என்றால் இந்த லாபத்தை அடைவதற்குத்தான். ஆத்மஞான தியானத்தில்தான் ஒருவனுடைய மனமானது பூர்ணமடைகின்றது, தியானமானது பூர்ணமடைகின்றது. ஏற்கனவே பார்த்தோம்ல, எம் லத்பா ந, அதாவது சர்வ கர்ம அகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்தியது. எல்லா உடைய கர்மமும் வாழ்க்கையும் ஆத்ம ஞானத்தில்தான் நிலை பெறுகின்றது. எம் லப்துவான்னு நம்ம பார்த்தோம். அது இந்த இடத்துல யக லப்துவா ச அபரம் லாபம். எம் லப்துவானா எதை அடைந்தபின் மேலும் வேறொரு லாபத்தை அவன் நினைப்பதில்லையோ, எதை நினைத்தபின் வேறு ஒன்றை அவன் நினைப்பதில்லையோன்னு கூட எடுத்துக்கலாம் தியான யோகத்தில். அப்போ நினைக்கிறதுல தியானத்திலேயே எந்த எண்ணங்கள் உயர் நினைப்புன்னு எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் முழுவதும் ஆத்மஸ்வரூபமாதல். அது நிர்விகற்ப சமாதி, திரிபுடியற்ற சமாதி. தியானம் செய்பவன், தியானிப்பவன், தியானத்தினுடைய பொருள் இந்த பேதமில்லாமல் ஒன்றாகவே நினைத்தல். அது எது? தத்துவத்தக, தத்துவத்தில் மனம் நிலை பெற்று இருப்பவன், அதிலேயே ஊன்றி இருப்பவன். எது? புத்தி கிராக்கியம் சொன்னார். புத்தியில் உணர் உணர்ந்து புத்தியால் உணரக்கூடிய இந்திரியங்களை காட்டிலும் கடந்த மற்ற எல்லாம் இந்திரிய தியானந்தேன். இப்போ சகுன பிரம்ம கூட நம்ம இந்திரியத்தினால் பார்த்தது கேட்டது கண்ணினாலும் கையினாலும் செய்கின்ற தியானம் தானே. இப்போ நம்ம நம்ம இறைவனை வணங்குறோம்னா கண்ணை மூடிக்கிட்டு அந்த மனதிலே நினைத்தல், அது இந்திரியத்தினால் ஏற்கனவே பார்த்தது. பாட்டு பாடுறோம், பாராயணம் செய்தல், வாய் என்ற இந்திரியங்களை செய்தல், ஜபம் செய்தல், முணுமுணுத்தல், கை வாய் முதலியவற்றை இந்திரியங்களை கொண்டு செய்தல், சமம் செய்தல். இதெல்லாம் எதுக்கு? ப்ராக்டிஸ், பயிற்சி அப்படிம்பாங்க. சின்ன பிள்ளை வந்து எடுத்த உடனே நடக்காது. அது என்ன செய்யணும்? எதையாவது ஒன்று செவத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம கையை பிடிச்சி நடக்கும். ஆனால் வயது பதினெட்டு வயசுக்கு அப்புறம் செவத்தை பிடிச்சி கையை பிடிச்சி நடந்தால் என்ன அர்த்தம்? மனம் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை என்று தான் கூறுவார்கள். சின்ன பிள்ளைய கையை பிடிச்சி வந்தால், செவத்தை பிடிச்சிருந்தா நல்லது, பையன் நடக்கிறான்னு பாராட்டுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. நான் அதே பதினெட்டு வயசில் செவத்தை பிடிச்சி நடந்தால் என்ன? ஊனமுற்றோன், வளர்ச்சி இல்லைன்னு முடிவு பண்ணிடுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல எல்லா சாதனைகளும் செய்தல், மனதில் நினைத்தல், எதற்கு? இந்த ஆத்ம தியானத்துக்குத்தான். ஆத்ம தியானம் செய்தால்தான் நம்முடைய வாழ்க்கை என்பது பூர்ணமடையும். ஆத்ம தியானம் ஆத்ம தியானம் அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. ஆத்ம தியானம்னா என்ன? சகன இஷ்ட தெய்வ உபாசனை, உப இஷ்ட தெய்வ உபாசனைன்னா என்ன? இஷ்ட தெய்வத்தை நினைத்தல். அது மாதிரி ஆத்ம தெய்வத்தின ஆத்ம தியானம்னா என்ன? இந்த இடத்துல நிதித்தியாசனம் என்ன? ஆத்ம தத்துவத்தை, ஆத்மஸ்வரூபத்தை நினைத்தல். நான் எங்கும் நிறைந்திருக்கின்றேன், நான் அறிவு சுரூபமாக இருக்கின்றேன், நான் சித் சுரூபமாக, சத் சுரூபமாக, இருத்தல் சுரூபமாக, எங்கும் இருக்கின்ற சுரூபமாக நான் இருக்கின்றேன். நானே ஆனந்த சுரூபமாக, திருப்தி சுரூபமாக இருக்கின்றேன். இதை அறிந்தபின் அவன் ஆத்யாந்திக சுகத்தை அவன் அடைகிறான். முடிவற்ற வரையறைக்கு உட்பட்டாத சுகத்தை அவன் அறிந்து சகல பெரிய துயரங்களிலிருந்து அவன் விடுதலை அடைகின்றான். எது? இந்த ஆத்மாவை குறித்து தியானம் செய்பவன். அதாவது ஆத்மாவை அடைதலை காட்டிலும் வேறு ஒன்றும் இல்லை. ஆகையினால நம்ம சென்ற சுலோகத்தில் சொன்னோம், இந்த தியானத்தினுடைய பலனானது இது சொல்லப்படுகின்றது. மீண்டும் மீண்டும் அடுத்து வருகின்ற சுலோகம் முழுவதும் பகவான் தியானத்தினுடைய பலனை இப்பொழுது கூறிய பகவான், சமதர்சனத்தை பற்றி கூறிய பகவான், அடுத்து தியானம் செய்பவனுடைய பார்வை மனநிலை எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்று அறிந்து கொள்வதற்காக பகவான் கூறுகின்றார். தியானத்திலிருந்து த துயரங்களிலிருந்து அவன் விடுதலை அடைகிற என்ன? அவன் மோட்சத்தை அடைகின்றான். மோட்சம் என்பது என்ன? மன திருப்தி, மன நிறைவு என்று நாம் பார்த்தோம்.
இருபத்தி மூணாவது சுலோகத்தில் நம்ம தொடங்கணும் சென்ற வகுப்பில் தியான பயிற்சியில். தம் வித்யா துக் துக்கம் சம்யோகம், தம் அந்த அதை, தம் அதை, எதை, அந்த ஆத்ம ஞானத்தை, அந்த உயர்ந்த லாபத்தை, அந்த உயர்ந்த கருத்தை, அந்த உயர்ந்த தத்துவத்தை, எல்லா சம்சாரங்களிலிருந்தும் விடுதலை அடையக்கூடிய அந்த மோட்சத்தை வித்யா அறிந்து கொள். அந்த மோட்சத்தை நீ அறிந்து கொள். எப்படி அறிந்து கொள்ள வேண்டும்? துக்க சம்யோகம், மனதில் வரும் துயரத்தின் சேர்க்கையிலிருந்து, சம்யோகம்னா இந்த இடத்துல சேர்க்கை, இணைத்தல், மனதில் வரும் துயரங்களிலிருந்து யோகக விலகி இருத்தல், வியோகக விலகி இருத்தல். மனதில் வரும் துயரங்களிலிருந்து மனதினால மனதினுடைய சேர்க்கையால் வருகின்ற மனதை சேர்ந்து இருக்கின்ற துயரங்களிலிருந்து வியோகம், வியோகம்னு அந்த இடத்துல நீ விலகி இருத்தல், மன துயரங்களிலிருந்து விலகி இருத்தல். ஆனால் யோக சம்ஹிதம், இதுதான் யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த இடத்துல யோகங்கிறதுப்ப பெரிய அறிவாளி மாதிரி பேசாத, பெரிய அறிவாளி ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு அது மாதிரி எது எதுகையில் பேசுவாங்கல்ல. ஆமாம், இந்த இடத்துல யோகம்ங்கிறது இடத்துல பகவான் என்ன சொல்கிறாரு? துயரங்களில் துயரங்களினுடைய சேர்க்கையிலிருந்து வியோகம் விலகி இருத்தல் மோட்சம், யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுதான் மோட்சம், இதுவே மோட்சம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட அப்படி என்ன சொல்கிறார்? அடுத்து என்ன சொல்கிறாரு? என்ன செய்யணும் இப்போ? ச நிச்சயேன யோக்தவியம், அந்த இப்படிப்பட்ட நிச்சயேன யோக்தவியம், நிச்சயேனா கண்டிப்பாக, உறுதியாக, உறுதியுடன் இருந்து, ச அவன் எவனொருவன் அந்த தியானத்தை செய்பவன் நிச் கண்டிப்பாக உறுதியான யோக்தவியம் அபியாசம் பயிற்சியானது, தியான பயிற்சியானது செய்ய வேண்டும். உறுதியுடன், ஆத்ம ஞான உறுதியுடன், நிலைப்பாட்டுடன் தியான பயிற்சியானது செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? யோக நிர்விண்ண சேதசா, யோக நிர்விண்ண இந்த தியான பயிற்சியை செய்ய வேண்டும். நிர்விண்ண அனிர்வின் நிரு அனிர்விண்ண யோக அனிர்விண்ண சேதசா என்ன, அது உறுதியான மனநிலையுடன் விடா முயற்சியுடன் தொடர்ந்து நீ செய்ய வேண்டும்ங்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் செய்கிறது, ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் செய்கிறது, இப்படி செய்யக்கூடாது. தொடர்ந்து பல் துலக்குவது போல, உணவை உண்பது போல, குளிப்பது போல தொடர்ந்து செய்கிறோம்ல இதை, அது மாதிரி இந்த இடத்துல நம் தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். எப்படிப்பட்டது யோகம்? சேர்க்கை கூடுதல், வியோகம்னா பிரிதல், துயரத்திலிருந்து பிரிதலுக்குரிய. மீண்டும் மீண்டும் சொல்றார் இந்த இடத்துல நிச்சயம் என்னன்னா உற்சாகத்தோடு நிச்சயத்தோடு நீ இதை பின்பற்ற வேண்டும். விஷயத்தை அடைந்த மனதை உடையவனாக இதை நீ பின்பற்ற வேண்டும். அதாவது மனது வந்து அடிக்கடி விட்சேபமாகும், மனம் வந்து அடங்காது. விஷயத்தை குறித்து மனம் அடங்காது. அதை நீ என்ன செய்யணும்? நம்பிக்கையை இழந்து விடாமல் தொடர்ந்து நீ தியான பயிற்சியை மனம் தளராமல், மனம் தளரக்கூடாது, மனம் தளராமல் நீ செய்ய வேண்டும். அந்த மனம் தளராமல் இருக்கிறத பலனானது சொல்லப்படுகின்றது. அதாவது துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து யோகம் என்ற பெயரையுடையதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன் சொன்னபடி நீ நினைத்து நிச்சய புத்தியோடு, நிச்சய புத்திரும்னா கலங்கி வருந்தாத மனதை உடையவனாக, உற்சாகத்தோடு கூடியவனாக நீ இதை செய்ய வேண்டும். அதாவது யார் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்காங்களோ அப்படிப்பட்ட மனநிலை உடையவனுக்குத்தான் இந்த தியான பயிற்சியானது வெற்றியடையும். அதாவது அந்த சொல்றார், இந்த தியான பயிற்சியானது வெற்றியடையும். யோக நிர்விண்ண சேதசா, யோக நிர்விண்ண சேதசா, சேதசா இந்த இடத்துல மனம், அந்த ஆத்ம விஷயத்தை உடைய மனதை உடையவனாக ஆத்ம விஷயத்தை பற்றி அந்த ஞானத்தை பற்றி தொடர்ந்து விடா முயற்சியுடன் நீ கூட வேண்டும். எதை?
தம் வித்யா, எதை விடாமுயற்சியுடன் செய்யணும் அதை மறந்துடக்கூடாது. தம் வித்யா, தம் வித்யா இதை, எதை சுலோகம் இருபதிலிருந்து கூறப்பட்ட கருத்துக்களை, சிறப்பித்து கூறப்பட்ட ஆத்ம நிலையாக ஆத்ம தத்துவமானது எந்த ஞான யோகமானது உனக்கு உபதேசிக்கப்பட்டதோ அதை, அதாவது துக்கத்தின் சேர்க்கையினின்று நீ விடுதலை அடைவதையே யோகம் என்று பெயர். அப்படிப்பட்ட யோகத்தை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட யோகத்தை நம்ம சொன்னோம்ல, ந ச அபரம் லாபத்தை எப்படி செய்ய வேண்டும்? யதா தீபோ நிவர்த்தஸ்தே, எப்படி தீபமானது காற்றில் அசையாமல் இருக்கின்றதோ அதுபோல நிருத்தம் மனதை அடக்கப்பட்ட மனதுடன், அனுஷ்டான மனதுடன், ஆத்யந்திக சுகத்தை கொடுக்கக்கூடிய மனதுடன் தம் வித்யா இதை அறிந்து அதையாத மனதுடன், புத்தி கிராக்கியம் புத்தியினால் கிரகிக்கக்கூடிய, ஆனால் அதே சமயத்தில் புத்திக்கும் இந்திரியத்துக்கும் கடந்து இருக்கின்ற எந்த எது மோட்சத்தில் ஒருவனை கொண்டு சேர்க்கின்றதோ அப்படிப்பட்டதை நீ அறிந்து, எது ஸ்தித சலதி தத்வதக, அவன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அசையாதவனாக அந்த ஞானத்தில் நின்று கொண்டு என்பதை அறிந்து, இதை அறிந்தால் இதை செய்தால் நான் அனைத்தையும் செய்தவதாவேன், இதுதான் சகல துயரங்களிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய கொடுக்கும் என்று அறிந்து.